தெற்கு மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மிகப்பெரிய அளவில் நாமக்கல்லில் நடந்த சட்டவிரோத சிறுநீரக விற்பனை குறித்து விசாரிக்க உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அங்கு இரண்டு தனியார் மருத்துவமனைகள் சிறுநீரக கடத்தல் மோசடியின் மையமாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஏழை மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நபர்கள் தங்கள் சிறுநீரகங்களை சட்டவிரோதமாக விற்க பெரும் தொகை வழங்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளனர். மேலும் இந்த மோசடியில் சிக்கியுள்ள மருத்துவமனைகளில் ஒன்றுக்கு மணச்சல்லூரைச் சேர்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ் கதிரவனுடன் நேரடி தொடர்பு இருப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதுபோன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு கட்சி நெருக்கமாக இருப்பது குறித்து மக்கள் கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளனர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிப்பதற்கு பதிலாக கதிரவன் தனது தந்தையின் மருத்துவமனையை பாதுகாக்கும் நோக்கில் செயல்படுகிறார். தனது தந்தை ஒரு உயிர்காப்பாளர் என்று தன்னுடைய ஆடம்பர கார்களை முன்னிலைப்படுத்தும் அளவுக்கு சென்றுள்ளார். மோசடி செய்து சாதாரண மக்களிடம் இருந்து பணத்தை சுரண்டும் நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. கடனின் சுமையால் அவதியுறும் பெண்கள் தங்கள் கணவர்களின் குடிப்பழக்கம் காரணமாக குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இத்தகைய சுரண்டல்களால் ஏற்பட்ட பாதிப்பு திமுக ஆட்சியின் ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மருத்துவ முறைகேடும் அலட்சிய போக்கால் வழக்குகள் அதிகரித்து இறுதியில் அவை மரணங்களுக்கு வழிவகுக்கின்றன. சுகாதாரத்துறையில் அதிகரித்து வரும் சட்டவிரோத செயல்களால் தனியார் மருத்துவமனைகள் மற்றும் சட்டவிரோத உறுப்பு விற்பனை ஆகிய இரண்டையும் எஸ்ஐடி விசாரிப்பது தமிழ்நாடு மக்களின் சுகாதார அமைப்பில் நம்பிக்கையை மீட்டெடுக்கும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது.